ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். அக்பர் ஒரு நாள் பீர்பால் கிட்ட, என் பேரன் தான் உலகிலே அழகானவன்னு சொன்னார். அதற்கு பீர்பால், இல்லை மன்னா, உங்கள் பேரனை விட அழகானவன் இருக்கிறான். அக்பர், என் பேரனை விடவுமா? சாத்தியமே இல்லை அப்படின்னு சொன்னார். உடனே பீர்பால், அரசே, என்னோடு புறப்பட்டு வாங்க, அவனை நான் காட்டுறேன்னு சொன்னான். அக்பரும் பீர்பாலும் மாறுவேடத்தில் நகரின் ஒதுக்குப்புறத்தில் குடிசைகள் நிரம்பிய பகுதிக்கு போனாங்க. அங்க ஒரு குழந்தை மண் புழுதியில் இறங்கி விளையாடி கொண்டிருந்தது. உடலெங்கும் மண் ஒட்டி கிழிந்த ஆடை அணிந்து ஒழுகும் மூக்கோடு இருந்த குழந்தையை அக்பருக்கு காட்டி, இதுதான் உங்கள் பேரனை விட அழகான குழந்தை அப்படின்னு சொன்னார் பீர்பால். அக்பர் திகைத்து போய், இந்த குழந்தையா எனது பேரனை விடவும் அழகு என பீர்பாலிடம் கேட்டார். ஆம் அரசே என்று அக்பரிடம் சொல்லிய மறுகணமே பீர்பால் குழந்தையை கிள்ளிவிட்டு மறைவாக நின்று கொண்டார். பீர்பால் கிள்ளியதால வலி தாழாம குழந்தை சத்தமா அழத் தொடங்கிச்சு. குழந்தையின் அழுகை சத்தம் கேட்டு குடிசையில் இருந்த குழந்தையின் தாய் ஓடி வந்து, அழகான சந்திரன் போல் ஒளி வீசும் என் குழந்தை ஏன் அழுது, என் செல்லக்குட்டி ஏன் அழுகிறது அப்படின்னு கேட்டுக்கொண்டே குழந்தையை தூக்கி முத்தமிட்டு சமாதானம் செய்து கொண்டே தன் குடிசைக்குள் குழந்தையை எடுத்து சென்றார். பீர்பால் அக்பரை நோக்கி, பார்த்தீங்களா அரசே, கலைந்த தலைமுடி, ஒழுகும் மூக்கு, உடலெங்கும் மண் புழுதியுடன் தன் குழந்தை இருந்தாலும் அந்த தாய்க்கு அந்த குழந்தை பேரழகுதான், என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டார். அக்பருக்கு அழகு என்பது உள்ளத்தில் அன்போடு பார்க்கும் பார்வையில் இருப்பது என்று தெரிய.